பொதுவாவே இப்ப வந்து நம்ம சொந்த வீடு வாங்கலாமா? இல்ல வாடகை வீட்லயே இருந்துரலாமா? அப்படிங்கிற குழப்பம் வந்து நெறைய பேருக்கு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க, சென்னை மாதிரியான நகரங்கள்ல ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கணும், ஒரு 2 பெட்ரூம் அபார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா கூட நமக்கு வந்து குறைஞ்சது ரூ. 1,00,00,000 தேவைப்படும். ஸோ ரூ. 1,00,00,000க்கு நம்ம என்ன பண்றது? ஹவுசிங் லோன் போலாமா? இந்த மாதிரி நெறைய குழப்பங்கள் வந்து நமக்குள்ள ஏற்படும். நெறைய சந்தேகங்களும் ஏற்படும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ட பேஸ் பண்ணி, நீங்க வந்து வீடு வாங்கலாமா? வேணாமா? அப்படிங்கிற முடிவை ஈஸியா எடுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நீங்க ரூ. 1,00,00,000க்கு ஒரு வீடு வாங்கணும், இல்ல ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னாக்க, உங்ககிட்ட டவுன் பேமெண்ட்டா 20% இருக்கணும். 1 கோடியில 20%னா 20,00,000. ரூ. 20,00,000 உங்களால டவுன் பேமெண்ட் கட்ட முடியுமான்னு பாருங்க. கட்ட முடியும் அப்படின்னாக்க, மீதி ரூ. 80,00,000 நீங்க லோனுக்கு தான் போயாகணும். நீங்க லோனுன்னு போயிட்டீங்கனாக்கா, மாசம் மாசம் இஎம்ஐ பே பண்ணணும். ரூ. 80,00,000க்கு வந்து நீங்க ரூ. 80,000ல இருந்து 90,000 ரூபாய் வரைக்கும் வந்து நீங்க இஎம்ஐ கட்ட வேண்டியதா இருக்கும். ஸோ மாசம் மாசம் நீங்க வந்து கண்டிப்பா ஒரு ரூ. 80,000க்கு மேல இஎம்ஐ செலுத்தணும். அப்படின்னா உங்களுடைய மாச வருமானம் எவ்வளோ இருக்கணும்னாக்க, குறைஞ்சது அதாவது ரூ. 2,40,000 உங்க வருமானமா இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து மாசம் ரூ. 80,000 இஎம்ஐ வந்து தவறாம கட்டிட்டு வர முடியும். பொதுவாவே இஎம்ஐ வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னாக்க, உங்களுடைய ஹவுஸ் ஹோல்டு இன்கம்ல 33% அப்படின்னு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களால உங்களுடைய வருமானம் இவ்வளோ இருக்கா? உங்களால இவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியுமா? அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இப்போ இந்த 2மே உங்களுக்கு மேட்ச் ஆகல அப்படின்னாக்க, தயவு செஞ்சு வீடு வாங்குற பிளான மாத்திக்கோங்க. நிபுணர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னாக்க, இந்த மாதிரி வளர்ந்த சென்னை மாதிரியான வளர்ந்துட்ட ஒரு நகரங்கள்ல நீங்க ரூ. 1,00,00,000 போய் முடக்கிறதுக்கு பதிலா, செகண்ட் லெவல் சிட்டி வளர்ந்து வரக்கூடிய சிட்டில நீங்க அந்த அமௌண்ட்டுக்கே வந்து 2, 3 வீடா வாங்கலாம். இல்ல உங்ககிட்ட இருக்க அந்த குறைந்தபட்ச அமௌண்ட்டுக்கே ஒரு நல்ல வீடா வாங்கலாம். பிற்காலத்துல அது நல்லா அப்ரிஷியேட் ஆகும். அது ஒண்ணு இருக்கு. இல்ல அப்படின்னாக்க, உங்ககிட்ட டவுன் பேமெண்ட்டாவே நீங்க நெறைய வச்சிருக்கீங்க. குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு தான் நீங்க லோனுக்கு போக போறீங்க அப்படின்னாக்கா, தாராளமா ரூ. 1,00,00,000 வீடு வாங்கலாம். ஒரு 50,00,000 60,00,000 வரைக்கும் என்னால டவுன் பேமெண்ட்டே பண்ண முடியும். பேலன்ஸ் தான் நான் லோன் போப்போறேன் அப்படின்னாக்க, தாராளமா நீங்க ரூ. 1,00,00,000 வீடு யோசிக்காம வாங்கலாம். அப்படி இல்ல அப்படின்னாக்க, சிட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகள்ல வந்து உங்களுக்கு மெட்ரோ மாதிரியான கனெக்டிவிட்டிலாம் இருக்குன்ற பட்சத்துல, நீங்க அந்த மாதிரி இடங்கள தேர்வு செஞ்சு கொஞ்சம் குறைஞ்ச விலையில வீடுகள் வாங்கலாம். ஸோ நீங்க வீடு வாங்கணுமா? வேணாமா? அப்படிங்கிறத நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்ககிட்ட வேற ஏதாவது ஐடியாக்கள் இருந்தாலும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.